நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் உறுதுணையாக இருங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கட்ட பஞ்சாயத்தினால் கம்பி என்ன போகும் கட்சி தலைவர் யார், அந்த கட்சி தலைவர் அப்படின்னு பார்க்க போறோம். உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதுலேயும் நீதியரசர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்தை அப்படியே வந்து புரட்டி போட்டிருக்கிறது.
ஏடிஜிபி ஜெயராமை கைது செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். இதற்கு அவர் தரப்பிலிருந்து எதிர்ப்பு தெரிவிக்க எம்எல்ஏவையும் ஏடிஜிபியையும் சமமாக கருத முடியாது என நீதிபதி பதிலளித்தார். மேலும் அரசு ஊழியருக்கு சலுகை வழங்க முடியாது என்றும் தவறு செய்யும் அதிகாரிகளுக்கு இது ஒரு செய்தியை சொல்லட்டும் என்றும் நீதிபதி வேல்முருகன் குறிப்பிட்டார். நீதிபதியின் உத்தரவின் பேரில் நீதிமன்ற வளாகத்திலேயே ஏடிஜிபி ஜெயராமை காவல்துறையினர் கைது செய்தனர்.
இரண்டு நாளா இந்த விஷயமானது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆளுகின்ற அரசு ஒழுங்கா இருந்தாவோ, காவல்துறையை ஒழுங்கா கையில வைத்திருக்கக்கூடியவர் நிர்வகித்தாலோ இந்த பிரச்சனையானது பெருசாக போறதில்லை. ஆனாலும் இவ்வளவு பெருசாக இது பேசப்படுவதற்கு என்ன காரணம்? ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய தவறுகள் மக்கள் மத்தியில போயிடக்கூடாது. எதையாவது பேசி திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட விஷயங்கள் அத்தனையும் விஸ்வரூபம் எடுக்கிறது. இந்த விஷயத்துக்கு பின்னாடி அரசியல் பழிவாங்குதல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஓர வஞ்சனையும் இருக்கிறது. கடந்த காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த விஷயத்துக்கெல்லாம் காவல்துறையோ நீதிமன்றமோ இது போன்ற உத்தரவெல்லாம் பிறப்பித்திருக்கின்றார்களா? எங்களுக்கு எதிராக மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த விஷயம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம கொஞ்சம் தேனி வரைக்கும் போகணுங்க. விஜயஸ்ரீ என்ற பெண்மணி இருபது வயதை கடந்தவங்க இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ஆக்டிவா இருக்கிறாங்க. சமூக வலைதளமானது சமூக மாற்றத்துக்கு பயன்படுதோ இல்லையோ, காதல் செய்வதற்கு நல்லாவே பயன்படுது. புதிய புதிய சமூக வலைதளங்கள் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவா இருக்கின்ற இந்த விஜயஸ்ரீயை வந்து பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தனுஷ் என்ற ஒரு இளைஞன் பார்க்குறான். ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலர்கிறது. இந்த காதலானது நான்கு ஆண்டு காலம் வந்து தொடர்கிறது. பிறகு ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். நம்ம எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் வந்து காதலித்து கொண்டே இருப்பது, ரெண்டு பேரும் வந்து நாம திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோருக்கு தெரியாம பெண்ணும் தேனிலிருந்து வந்துடுறாங்க, பையனும் திருவள்ளூர்லேருந்து வந்துடுறான். ரெண்டு பேரும் ஒரு பொதுவான இடத்துல சந்தித்து கொண்டு ரெண்டு பேரும் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டு பதிவும் செய்து விடுகின்றார்கள். பிறகு பொண்ணும் பையனும் பையனுடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனா பையனை பொறுத்த வரைக்கும் பெண் வீட்டை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதனால காவல் நிலையத்தில் போயிட்டு எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு ஏப்ரல் மாதம் வந்து புகார் அளித்திருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. பையனை பொறுத்த வரைக்கும் விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவன், தச்சர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சமூகத்தை சார்ந்தவன். பொண்ணை பொறுத்த வரைக்கும் நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க. ரெண்டு பேருமே வந்து இடைநிலை சாதி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல உயர்வு தாழ்வு பார்ப்பதுக்கும் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் பெண் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பிரிச்சிருவாங்க அப்படின்னு பையன் நினைக்கிறான். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் வீட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆனா பையன் வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அதனால ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கவன் போயிட்டு பெண்ணை அல்லக்கையும் பையன்கிட்ட கொடுத்துருவானா? அதனால கண்டிப்பாக பெண்ணுக்கு எதிராக களம் இறங்குவார்கள், பெண்ணை வந்து கூட்டின்னு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு கருத்து பையன்கிட்ட இருக்கத்தான் செய்யுது. சொன்ன மாதிரியே வந்து பெண்ணுடைய தந்தையார் வந்து இந்த பெண்ணை இந்த பையன்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஸோ திருவள்ளூருக்கு அருகாமையில தானே இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த பக்கத்துல அரசியல் தலைவர்கள் யாரு, அவங்கள பிடிச்சா ஒருவேளை பிரச்சனையை தீர்த்துட்டு பெண்ணை அழைச்சிட்டு வந்துடலாமோ, அவங்க சரியா கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா இந்த விஷயம் காவல் நிலையத்து வரைக்கும் போகாம கமுக்கமா முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக பெண்ணுடைய தந்தையார் வந்து பாத்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய் விலை பேசுகின்றார், பொண்ணை பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தலைமையேற்று நடத்தினவங்க வந்து பாத்தீங்கன்னா புரட்சி பாரதம் கட்சியை சார்ந்த சில கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள். இதை பூவை ஜெகன்மூர்த்தி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போவதாக தெரிகிறது. பூவை ஜெகன்மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து ஏற்கனவே நிறைய பண்ணியிருப்பதாக தகவல் வருகிறது. சரி, பொண்ணுடைய தந்தையாரை பொறுத்த வரைக்கும் பத்து கோடி ரூபாய் தரேன்னு சொல்லிட்டாரா, சரி பரவாயில்ல, போய் பொண்ணையும் பையனும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இவங்க கிளம்பி போவதாக தெரிகிறது. ஆனா இது ஏற்கனவே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு இருப்பதனால இது காவல் நிலையம் மூலமாக வந்து கையாண்டாதான் பிரச்சனை இருக்காது அப்படின்னு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் நினைக்கிறார் போல இருக்குது. அதனால தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சிறையில உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய ஏடிஜிபி ஜெயராம் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அணுகுவதாக தெரிகிறது. இந்த ஜெயராமனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பராகவும் ஓய்வு பெற்ற எஸ்எஸ்ஐயாகவும் இருந்த மல்லிகா அவர்களை போய் அணுகுவதாக தெரிகிறது. சரி, இதை காவல்துறையினர் போய் விசாரிக்கிற மாதிரியே விசாரிப்போம், பிரச்சனை என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். பிறகு காவல்துறையினர் மிரட்டுற மாதிரியே மிரட்டுவோம். பிறகு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏடிஜிபி ஜெயராம் அவர்களுடைய காவல்துறை வாகனத்தை எடுத்துக்கிட்டே வந்து ஓய்வு பெற்ற எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய மல்லிகா அவர்கள் வந்து பையனுடைய வீட்டுக்கு போறாங்க. பையனுடைய வீட்டுக்கு போய் அங்க பையனை தேடுறாங்க. பையன் கிடையாது. அதற்கு பதிலாக அந்த பையனுடைய தம்பி தான் இருக்கின்றான். அவனுக்கு பதினேழு வயசுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த காவல்துறை வாகனத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க இல்லையா, அப்படி வாகனத்தை எடுத்துக்கிட்டு போய் அந்த பையனை கடத்துகின்ற போது அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ரெண்டு நாள் ஆகி போயிடுச்சு, அவன் மேஜர் தான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஸோ யாரை தேடி போனாங்களோ அவங்க அங்கே இல்லை, அவங்க தம்பியை அழைச்சிக்கிட்டு போறாங்க. ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலே வச்சு சுத்துறாங்களோ என்னமோ தெரியல. கடைசியில கடத்தப்பட்ட அந்த பையன் வந்து ஒரு பெட்ரோல் பங்காண்ட இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி பையனை கடத்திட்டாங்கோ அப்படின்னு அந்த பையனுடைய பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அந்த பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கு போன் பண்ணி, ஐயோ யாரோ என்னுடைய பையனை கடத்திட்டாங்க, அந்த வண்டி நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. உடனே இந்த கடத்தல் விவகாரமானது எஸ்பி அவர்களுக்கு போகுது. எஸ்பியை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி நம்பரை பார்க்குறாரு. பிறகுதான் தெரியுது, இன்னும் ஒரு பத்து மாதத்துல ஓய்வு பெற போகின்ற ஏடிஜிபி ஜெயராம் அவருடைய வாகனமாக இருக்கின்றது, எதற்காக பையனை இவரு போய் கடத்தணும் அப்படின்னு தேடி பார்க்கின்ற பொழுதுதான் பூவை ஜெகன்மூர்த்தி இடத்துல இந்த ஏடிஜிபி அவர்கள் பேசினதும் மல்லிகா அவர்கள் பேசணும் விஷயமும் தெரிகிறது. பிறகு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் யாருக்காக இந்த காவல்துறையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இயக்கி இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேனியில் இருக்கக்கூடிய விஜயஸ்ரீ பெற்றோருக்காக இயக்கி இருக்கிறாங்க. இவங்க கட்ட பஞ்சாயத்து பேச முயற்சித்திருக்கின்றார்கள், கல்யாணமான ஜோடியை பிரிக்க பார்த்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது நன்றா தெரிகிறது. ஸோ இதுக்கு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் நேரடியாக தலையிட்டிருக்கின்றாரா என்று பார்க்கின்ற போது நேரடியாக தலையிடலை. ஆனா இந்த காவல்துறை ஏடிஜிபி இடத்திலும் பேசியிருக்கின்றாரு, ஓய்வு பெற்ற காவல்துறை எஸ்எஸ்ஐ கிட்டையும் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் பேசியிருக்கின்றாரு இந்த கடத்தல் சம்பவம் நடப்பதற்கு முன்பாக. அதனால இந்த வழக்குல பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு காவல்துறையானது சந்தேகிக்கிறது. உடனடியாக இந்த ஏடிஜிபியை பொறுத்த வரைக்கும் தலைமறைவாகி விடுகின்றாரு. அது மட்டும் இல்ல, பூவை ஜெகன் அவர்களை விசாரிக்கணும் இந்த பையன் கடத்தல் விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு பூவை ஜெகன்மூர்த்தியார் வீட்டுக்கும் போறாங்க. பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய வீட்டுக்கு போகின்ற பொழுது அவங்க ஆதரவாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா வீட்டை வந்து சுற்றி சூழ்ந்து கொள்கின்றார்கள். கைது பண்ணக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். கடத்தல் வழக்குல இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இல்ல ஏதாவது வந்து கோர்ட் ஆர்டர் இருக்குதா, சம்மன் இருக்குதா, காட்டுங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்றாங்க. காவல்துறை பணி செய்ய விடாம தடுத்ததாக பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய ஆதரவாளர்கள் ஒரு பத்து பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அங்க பூவை ஜெகன்மூர்த்தி கிடையாது. பிறகு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் போடுறாரு. முன்ஜாமீனானது நீதியரசர் வேல்முருகன் அவருடைய அமர்வுல விசாரணைக்கு வருகிறது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற பொழுது இன்றைக்கு ரெண்டரை மணிக்குள்ளாக புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். அதே மாதிரி எங்கிருந்தாலும் ஏடிஜிபி ஜெயராம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுகின்றார்கள். பிறகு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராகின்றார். அப்பதான் நீதியரசர் கேட்கிறாரு, நீங்க எந்த தொகுதி எம்எல்ஏ அப்படின்னு கேட்கிறாங்க. கேவி குப்பம் தொகுதி எம்எல்ஏ அப்படின்னு சொல்றாரு. எத்தனை ஆயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது எனக்கு மட்டுமே வந்து எழுபதாயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க எழுபதாயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க, நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க, உங்களுக்கு வாக்கு அளிக்காதவங்களுக்கு நீங்க தான் சட்டமன்ற உறுப்பினர். அந்த தொகுதி பிரச்சனையை பற்றி பேசணும், தொகுதி மக்களுக்கான பிரச்சனையை பற்றி பேசணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க மக்கள் பிரதிநிதியாக இருந்துகிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றீங்களா, நியாயமா இருக்குமா? கட்ட பஞ்சாயத்து பண்ணதும் இல்லாம காவல்துறையை வேலை செய்ய விடாம தடுத்து இருக்கிறாங்க உங்க ஆளுங்க. இது என்ன சினிமா ஷூட்டிங்கா இல்ல நீதிமன்றமா? இவ்வளோ பேரை கூட்டுக்கிட்டு நீதிமன்றத்துக்குள்ள வந்திருக்கீங்க நீங்க. மக்கள் பிரதிநிதியா இருப்பதனால தான் இந்த கட்ட பஞ்சாயத்து விஷயத்துல பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களே உங்களை கைது பண்ணல. இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களை நாங்க கைது பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்ல, இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடக்கும். இந்த வழக்கு விசாரணைக்கு நீங்க ஒழுங்கா ஆஜராகணும். அப்படி ஆஜராகலைன்னு வச்சுங்களேன், உங்களையும் கைது செய்ய உத்தரவிட நேரிடும் அப்படின்னு தெரிவித்தவர் ஜாமீனானது உங்களுக்கு வழங்கப்படலை, எப்போது வேண்டுமானால் விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்படலாம் அப்படின்னு. ஏப்பா கட்ட பஞ்சாயத்தா பண்ற கட்சி தலைவராக இருந்துகிட்டு உன்னை கம்பி என்ன வைக்கிறேன் பாரு அப்படின்னு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் அதிரடி காட்டியிருக்கிறாரு. இதற்கு இடையில ஏடிஜிபி இருக்கல ஜெயராமன், அவரை விசாரிச்சாங்களா என்னன்னு தெரியல. உடனடியாக காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக இவரு கடத்தல்ல ஈடுபட்டிருக்கிறாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்ஐயா இருந்து ஓய்வு பெற்ற அந்த பெண் அதிகாரியும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல தொடர்புல இருந்திருக்காங்க. அதனால இவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணி உள்ள தூக்கி போடு, பிறகு விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஜிபி அவர்களை விசாரிக்காமே வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு பாருங்க. சட்டப்படி அணுக வேண்டிய பிரச்சனையை கட்ட பஞ்சாயத்து மூலமா தீர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து கோடி ரூபாய் விலை பேசியிருக்கிறாங்க பொண்ணை பிரிப்பதற்காக. அந்த பணம் தான் இன்னைக்கு படாத பாடுபடுத்தி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கு ஆதரவாக இருக்கிறவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க சேகர் பாபு சேகர் பாபு என்ற ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவங்க பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. அந்த பையனை சேகர் பாபு அவர்கள் என்ன பண்ணாரு? சேகர் பாபு அவருடைய பின்புலத்தில் இருந்துகிட்டு காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? இல்ல சேகர் பாபு மீது தான் நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? இன்னைக்கு கருத்து தெரிவித்த இதே நீதியரசர் சேகர் பாபு விஷயத்திலும் சரி, சேகர் பாபுக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீதும் என்ன கருத்தை தெரிவித்தாரு? ஸோ அப்போ ஆளுங்கட்சி அமைச்சராக இருந்தால் ஒரு நிலைப்பாடு, இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருந்து தலித் தலைவராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் அவங்க மீது ஒரு வன்மமா, அவங்களுக்கு எதிராக ஒரு கருத்தா? நீங்களா ஒரு கட்சி தலைவரா கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா, நீங்களா ஒரு சட்டமன்ற தலைவரா கம்பி என்ன வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லுவீங்களா? சேகர்பாபுக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதெல்லாம் மட்டும் இருக்கட்டுங்க.
அந்த பெண் கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரு பையனை கடத்தினாங்களோ அவரோட போன்ல பேசியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டாங்க. ஆனால் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஞானசேகரனுடைய வழக்கில் அவங்க வீட்டிலே போய் உட்காந்து சாப்பிட்ருக்காரு. அப்போது நம்முடைய அமைச்சரை விசாரிச்சாங்களா? இல்லை ஞானசேகரனை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கோட்டூர் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சரத்தில் பேசுனதாக அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலையை விசாரிச்சிருக்கணும், நம்முடைய அமைச்சரையும் விசாரிச்சிருக்கணும், கோட்டூர் சண்முகத்தை விசாரிச்சிருக்கணும். எதற்காக பேசினாங்க என்ற உண்மை வெளிவந்திருக்கும். அது மட்டும் இருக்கட்டும் ஐயா, கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி சென்னையில் ஒரு பையனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். உடனடியாக கொங்கு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணார். பிறகு பையனும் இடைநிலை சாதி, பொண்ணு இடைநிலை சாதி என்கின்றதுனால பிரச்சனையானது தீர்ந்து போச்சு. கடைசியில் ஆளுங்கட்சி இருப்பதனால பொண்ணையும் பையனையும் சுத்தமாக பிரிச்சுட்டாங்க. காவல்துறையினர் தான் இதுக்கெல்லாம் சமாதானம் பேசினாங்க. ஸோ எப்போ கொங்கு ஈஸ்வரன் வந்து இங்க இருக்கின்ற பையனையும் பொண்ணையும் பிரிச்சாங்களோ, காவல்துறையினர் துணையாக இருந்தாங்களோ, அப்போ அந்த காவல்துறையினரையும் சரி இல்லை கொங்கு ஈஸ்வரனையும் சரி இந்த நீதிமன்றம் கண்டித்ததா? எப்படி ரெண்டு பேரும் மேஜராக இருக்கின்ற போது அவங்க விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொள்கின்ற போது பொண்ணையும் பையனும் மிரட்டி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்களா? இது என்ன வழக்காகலையா? வழக்காச்சே. ஸோ மொத்தத்தில் சில பேருக்கு எதிராக காவல்துறையும் சரி நீதிமன்றமும் சரி ஏனோ மௌனமாக இருக்குது. ஆனால் சில பேருக்கு எதிராக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி காட்டுறாங்க. இதில் ஏடிஜிபியாக இருக்கலாம், பூவை ஜெகன்மூர்த்தியாராக இருக்கலாம், எல்லாம் அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. இவங்கெல்லாம் அரசியல் பழிவாங்குதலுக்காக தான் இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துகின்றார்கள். நீ கட்சி தலைவராக இருக்கலாம், நீ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், ஆனால் நீ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறோம் தானே அப்படின்னு பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. பொண்ணும் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஆகிட்டாங்க, விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, யார் புகார் அளித்தாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பெற்றோரே வந்து பார்த்தீங்கன்னா, ஏப்பா நாங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கா இருந்தாலும் சமாதானம் ஆகிடுவோம்பா, என் பையனும் பொண்ணும் ஒரு இடத்துல போய் வாழ வேண்டியது இருக்கணும்பா, பொண்ணு வீட்டுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிரச்சனை பண்ணலாம், நாளைக்கு நாங்கள் தானே சேர்ந்து வாழ போகிறோம், பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, எங்கள் பையனை யாரும் கடத்தவில்லைப்பா, ஏன்பா இதை பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு அந்த பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களாம். காவல் நிலையத்தில் போய் புகார் அளித்ததை கூட வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெற்றிருக்கின்றார்களாம். ஸோ இப்படி புகார் அளித்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது, இது குடும்ப பிரச்சனை தான், பேசி தீர்த்துக்கலாம், நாங்கள் முக்கால்வாசி பேசி தீர்த்துட்டோம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் இடத்துல உட்காந்து பேசி தீர்த்து சுமூகமாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு கடத்தினாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை கோர்ட் வரைக்கும் இழுப்பதை நாங்கள் விரும்பலை. பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை நாங்கள் பார்த்ததும் கிடையாது, இது வரைக்கும் பேசுனதும் கிடையாது. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் உத்தரவிட்டு அவர் தான் கடத்த சொன்னார் என்று சொல்ற விஷயமானது எங்களுக்கு தெரியாது. எங்கள் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு போனாங்களா, அடிச்சாங்களா, இல்லை மிரட்டினாங்களா என்று கேட்கின்ற போது அப்படிலாம் இல்லை, எங்கப்பா உங்க அண்ணன் அப்படின்னு தான் கேட்டாங்க, என்னை அன்பா தான் பார்த்துக்கிட்டாங்க, மற்றபடி கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு என் பையனும் சொல்றான். இது எங்கள் குடும்ப விஷயம், இதை பெருசுபடுத்த வேணாம் அப்படின்னு புகார் அளித்தவங்களே வந்து எல்லாவற்றையும் வந்து திரும்ப பெற்றுக் கொள்ளுகின்ற போது எதற்காக ஏடிஜிபியை உள்ள போட்டாங்க? எதற்காக பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் வந்து வழக்குக்கு ஆஜராக வேண்டும் என்று சொல்றாங்க? எல்லாமே அரசியல் பின்புலம் தானே அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏடிஜிபி ஜெயராம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற எஸ்எஸ்ஐ இருக்காங்க இல்லையா, பெண் அதிகாரி, அவங்களுக்கு எதற்காக வாகனத்தை தரணும்? இப்படி குடும்ப பிரச்சனை அங்கே பேசி தீர்த்துக்கணும்னா அந்த பையனை கடத்தி ரெண்டு நாள் என்ன பண்ணாங்க? ஸோ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அதனால தான் நீதியரசர் சொல்றாரு, இந்த வழக்கு தொடர்ச்சியாக நடக்கும். பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் பணி செய்யாமல் கட்ட பஞ்சாயத்து செஞ்சிருக்கீங்க, அதனால் வழக்குக்கு நீங்கள் ஆஜராகணும். வழக்குக்கு நீங்கள் ஆஜராகலை, நடக்கிறத வேற, மக்களுக்காக தான் உங்களை உள்ள தூக்கி போடலை, இல்லைன்னு வச்சுக்கோங்க உள்ள தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் போட்ட உத்தரவு தமிழகத்தையே புரட்டி போட்டிருக்குது. காவல்துறை உயர் அதிகாரி எந்த விசாரணையும் இல்லாமல் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அதோட பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை உள்ள தூக்கி வைக்காதீங்க, காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா களங்கம் மாதிரி இருக்கும், பேசிக்கலாங்க, பெண் வீட்டாரே வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சமாதானம் பேசியிருக்காங்க. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆஹா தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான், உள்ள தூக்கி வெய்யி அப்படின்னு சொல்லி இருப்பது சிஎம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இருக்கிறது. காவல்துறையினுடைய உயர் அதிகாரி கைது செய்யப்பட்டிருப்பது காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானமாக இருக்குது அப்படின்னு எதிர்கட்சியில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கேட்டு போனால் கூட சட்டப்படி பேப்பரு எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்னு பார்த்துட்டு தான் ஜாமீனே கொடுப்பாராம். ரொம்பவே ஸ்ட்ரிக்டானவராம். இவங்க செஷன்ஸ் கோர்ட்டில் போட்டு ஜாமீன் பெற்றிருக்கலாமா பூவை ஜெகன்மூர்த்தியார். ஆனால் நேராக உயர்நீதிமன்றம் போயிட்டு வேல்முருகன் அமர்வில் வந்து ஜாமீன் கேட்டது தான் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குது. இல்லைன்னா ஜாமீனும் கிடைச்சிருக்கும், பெற்றோர்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா போயிட்டாங்க, பிரச்சனையும் தீர்ந்திருக்கும். ஆனால் நீதியரசர் வேல்முருகன் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், அதனால் வச்சு செஞ்சிட்டாரு. இன்னைக்கு காவல்துறை உயர் அதிகாரி கைது செய்யப்பட்டிருப்பது தமிழகத்துக்கு தலைகுனிவு. காவல்துறையில் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய உயர் அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சந்தி சிரிக்குது இந்த ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு பொய் இருக்குது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.